கதை என்னன்னு கேட்குறீங்களா? அஜித் சார், காஜல் அகர்வால் உடைய ஒரு ஒரு கணவன் மனைவி உறவு. இந்த படத்தில் ஒரு பைக் சேஸ் சீக்வன்ஸ் வரும். அது வந்து பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும் எல்லாருக்கும் தேட்டரில் பார்க்கும்போது. ஸ்பை த்ரில்லரில் ஒரு ஒரு ஏஜெண்ட்டாக வர்றது அப்படின்றது அவர் அவர் பார்த்தாலே வந்து அந்த லுக் இருக்குது.
அந்த லுக் இருக்கு.
அடுத்தடுத்த படங்களில் அவர் இன்னும் இன்னும் ஃபிட் ஆகிட்டே போவார், இன்னும் இன்னும் இளமையாகிட்டே போவார்னு தான் நான் நினைக்கிறேன். அவரோட ஃபேன்ஸை அவர் வந்து சந்தோஷப்படுத்தணும்னா அவர் திரையில் வந்தாலே போதும். நிறைய பேர் கேட்கலாம், அது என்ன புது விதமான முயற்சி, இந்த ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் வந்து ஜெய்சங்கர் அவர் பண்ணாத ஜேம்ஸ் பாண்ட் படமாக இப்போ பண்ணிட போகிறோம். நான் வந்து பாட்டு எழுத வரல, நான் வந்து ஒரு ரைட்டராக தான் உள்ளே வந்தேன். ரேஷன் கடையில் வந்து அரிசி இல்லை, போராடுறது தான் இதுக்கு சரியான பாதை. இந்த கேள்வியை தவிர்த்திடலாமே. யார் அவருடைய எதிரி, யாரை எதிர்த்து அவர் வரார்? காதலும் இருக்குது, ஒரு வீரமும் இருக்குது, ஒரு விவேகமும் இருக்குது. Hit and conversation.
கவன் வெற்றி உங்கள் முகத்தில் தெரியுது, வீட்டோட இன்டீரியரில் தெரியுது. இன்டர்னலாக என்ன கான்ஃபிடென்ட் உங்களுக்கு கொடுத்துருது கவன் சக்ஸஸ்?
கவன் வந்து ஒரு கருத்தியல் ரீதியாக மட்டும் இல்லாமல் ஒரு வணிக ரீதியாகவும் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சது. ஸோ வந்து நம்ம நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஒரு வணிக ரீதியான ஒரு வெற்றிக்கு நம்மளால் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கொடுத்துச்சு. இப்போ வந்து நம்ம புத்தகங்கள் பப்ளிஷ் பண்ணுறோம் பண்ணுறோம் மேடையில் பேசுகிறோம், பல விஷயங்கள் பண்ணுறோம், டிவி நிகழ்ச்சிகள் பண்ணுறோம். அதுலலாம் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கண்டென்ட்டை பற்றி மட்டும்தான் நம்ம கவலைப்படுறோமே தவிர அதை எத்தனை பேர் பார்க்குறாங்க, இது வந்து செல் ஆகுதா அப்படின்ற விஷயத்தை பற்றிலாம் நம்ம கவலைப்படல. ஆனால் சினிமாவுக்கு வரும்போது நம்மளுடைய கண்டென்ட் எந்த அளவுக்கு செல் ஆகுது, சரியாக நம்ம சந்தைப்படுத்துகிறோமா, அது வந்து சந்தையில் சரியாக ரிசீவ் ஆகுதா அப்படின்ற ஒரு ஒரு கவலை வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ வந்து அந்த ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்தது. ஸோ கவனுடைய ஒரு வெற்றி வந்து எனக்கு அந்த தயக்கத்தை நீக்கிவிட்டது.
எனிவே வணக்கம். இப்போ தான் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்த மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே அடுத்து இந்த விவேகத்துக்காக இப்போ விவேகம் இந்த படத்துடைய கதையை பற்றியோ இல்லை இதில் முக்கியமான ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் பற்றியோ சொல்லக்கூடாதுன்ட்டு எவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க? நிறைய பேர் அதை தான் உங்ககிட்ட விசாரிக்கிற கேட்குற முதல் விஷயமா இருக்கும். எவ்வளோ கஷ்டமாக இருந்தது அதை ப்ரொடெக்ட் பண்ணுறது?
கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அதுவும் இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு ஸ்டாரோட படம் அப்படின்னு வரும்போது அது அது மேலே ஒரு அதிக கவனம் இருக்கும் எப்போவுமே. அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுவும் அந்த படத்தோட ஒரு ஒன் ஆஃப் the ரைட்டராக இருக்கிறதால, நான் கதையோடையும் திரைக்கதையோடையும் சம்மந்தப்பட்டிருக்கிறதால என்கிட்ட நிறைய கேள்விகள் வந்தது. பட் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பாதுகாத்து வந்து கொஞ்சம் ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்கோம்.
சிவா அண்ட் டீம், இந்த டீமுக்குள்ளே ஃபர்ஸ்ட்டு போகும்போது அந்த டீம் மெம்பர்களை பார்க்கும்போதும் அந்த டீம் ஒர்க் பண்ணும்போது என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிட்டீங்க? அவங்க என்ன மாதிரி விதத்தில் உங்களை மெர்சலாக்குனாங்க?
ரொம்ப ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் டீம் இது. இந்த டீமில் பார்த்தீங்கன்னா இது சிறுத்தை, வீரம், வேதாளம், எல்லா படங்களுக்கும் இதே டீம் தான் ட்ராவல் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது. இந்த படத்துக்கும் அதே டீம். ஸோ இந்த இந்த டீமோட ஒரு ஒரு புதிய இணைப்பு இல்லை ஒரு ஒரு நியூ ரெக்ரூட் அப்படின்னா அது நான். ஸோ வந்து ஒரு இந்த டீமில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே, இந்த படத்தோட கோ டைரக்டர் ஆகட்டும் ராஜசேகர் அவர்கள், அப்புறம் நடிகர் செந்தில் அவர்களுடைய மகன் சந்துரு, அவர் வந்து இதில் உதவி இயக்குனராக இருக்கார். அதே மாதிரி வந்து இந்த படத்துடைய ஒளிப்பதிவாளர் வெற்றி, அவர் வந்து என்னோடய ஸ்கூல் சீனியர். ஆக்சுவலி எனக்கு அது போன பிறகு தான் தெரியும், அந்த டீமுக்குள்ளே போன பிறகு தான். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு அவங்களுடைய ப்ரொஃபைல் எடுத்துக்கிட்டால் வந்து ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அனுபவம் உண்டு அவங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு டீம், இந்த டீமுக்குள்ளே வந்து நம்ம போகிறோம். எனக்கு வந்து ஒரு எழுத்தாளராக இதுதான் ரெண்டாவது படம். ஸோ வந்து நான் திரை அனுபவம் அப்படின்றது நமக்கு கொஞ்சம் குறைவு. ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக நிறைய கற்றுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் நான் போனேன். ஸோ வந்து ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்தும் நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சது, நிறைய கான்ட்ரிபியூட்டும் பண்ணியிருக்கேன்.
ஃபேன் பாய் இது வரைக்கும் அஜித் சாரை வெளியிலேருந்து பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு ஃபிட்னஸோட பார்க்கும்போது அந்த ஃபர்ஸ்ட் டைம் மீட் எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்து நான் கடைசியாக வந்து நான் அஜித் சாரை பார்த்தது எப்போன்னா, அண்ணனுடைய திருமணத்துக்கு வந்திருந்தார். அதுதான் அப்போ பார்த்தேன். அப்போ ஒரு அதுக்கப்புறம் பல வருஷங்கள் ஆயிடுச்சு, எங்கேயும் சந்திக்கிற வாய்ப்பு இல்லை. அப்புறம் இந்த படம் ஆரம்பித்தப்பையும் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மூணு நாலு மாதம் சிவா சார் நானும் இந்த ஸ்டோரி டிஸ்கஷனில் இருந்தோம், இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பல்கேரியாவுக்கு செகண்ட் ஷெட்யூல் ஷூட்டிங் போனப்போ தான் அஜித் சாரை பார்க்குற ஒரு வாய்ப்பு வந்தது. ஸோ அது ரொம்ப ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. அவர் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு ஒரு வார்மாக welcome பண்ணார். நான் என்னுடைய புத்தகங்கள்லாம் கொடுத்தேன், அதெல்லாம் வாங்கி பத்திரமா வைங்க அப்படின்னு அவர் பிஏ கிட்ட கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அது ரொம்ப ஒரு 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 பரவசமான ஒரு அனுபவம்.
இந்த படத்தில் விவேகம் படத்தில் அஜித் சார் வந்து அவங்களுடைய ஃபேனை சந்தோஷப்படுத்தணும், ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்காரு, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் நம்ம பார்த்த அஜித் சாருடைய படங்கள்லேருந்து என்ன விஷயங்கள்லாம் புதுசாக இதில் இருக்கும்?
அவரோட ஃபேன்ஸை அவர் வந்து சந்தோஷப்படுத்தணுன்னா அவர் திரையில் வந்தாலே போதும்.
கண்டிப்பாக
ஏன்னா அவ்வளோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அவருக்கும் அவருடைய ஃபேன்ஸுக்கும். இந்த படம் வந்து எப்படின்னா, ஆமாம் அவருடைய ரசிகர்கள் ஓகே, அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த எல்லையையும் தாண்டி இன்னும் எல்லா ரசிகர்களையும், சினிமா பொதுவான சினிமா ரசிகர்களை அவங்களும் ரசிக்கணும் இதை அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த இந்த படம் உருவாயிருக்கு.
ரசிகர்கள்
ஸோ அதுக்கு வந்து அவர் நிறையவே மெனக்கெட்டிருக்காரு. இந்த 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 கேரக்டருக்குள்ளே வந்து இது அவருக்கு வந்து ரொம்ப பொருந்துற ஒரு கேரக்டர் தான். இது மாதிரியான ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பை த்ரில்லரில் ஒரு ஒரு ஏஜெண்ட்டாக வர்றது அப்படின்றது அவர் அவரை பார்த்தாலே வந்து அந்த லுக் இருக்குது, அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே இருக்குது.
அந்த லுக் இருக்குது.
பட் இந்த கதைக்குரிய ஒரு கதாபாத்திரம்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஸோ அவரை சுற்றிய மனிதர்கள், அவர் எதை நோக்கி போகிறாரு, ஸோ பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து ஒவ்வொரு காட்சிக்கும் ரொம்ப அழகாக பொருந்திருக்காரு, ரொம்ப அழகாக அவரை மோல்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ஃபிசிக்கலி நீங்கள் அதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஃபிசிக்கலி அவர் நிறைய மாற்றங்கள் அவர்கிட்ட வந்து பார்க்க முடியுது. ஸோ அவரே சொன்ன ஒரு விஷயம், நான் I am feeling very good, I am feeling very fit after a very long time அப்படின்ற மாதிரி.
ஆஃப்டர் விவேகம்
ஆமாம். ஸோ வந்து இது வந்து நான் கடந்த பத்து வருஷத்தில் இல்லாத ஒரு ஒரு ஃபிட்னஸை நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்தடுத்த படங்களில் அவர் இன்னும் இன்னும் ஃபிட் ஆகிட்டே போவார், இன்னும் இன்னும் இளமையாகிட்டே போவார்னு தான் நான் நினைக்கிறேன்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும், விவேகம் படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுத்தில் எழுதும்போது எந்த மாதிரி விஷயம் சவாலாக இருக்கும் படப்பிடிப்பில், அது எடுக்கும்போது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கீங்க?
இந்த படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு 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 மேஜர் போர்ஷன் ஒன்று வரும். அது அவங்களுடைய ஒரு மிஷன் தொடர்பான இது மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஏஜென்ட் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த டீமுக்குன்னு ஒரு மிஷன் இருக்கும். ஸோ அவங்க ஒரு விஷயத்தை தேடி போவாங்க, இல்லை வந்து ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தணும்னு நினைப்பாங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அது மாதிரி இந்த படத்துலேயும் ஒரு ஒரு மிஷன் இருக்குது. ஸோ அதை அதை எழுதுவதும் அதை வந்து அதோடைய லாஜிக்ஸை பில்ட் பண்ணுறதும் வந்து ஒரு சவாலாக இருந்தது. அண்ட் அதை வந்து சிவா சார் வந்து அதை படமாக்கி இருக்கிற விதம் வந்து ரொம்பவே வந்து தேட்டரில் எல்லாரையும் வந்து ஒரு சீட் நுனியில் இருக்கிற வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி வந்திருக்கு.
இப்போ ஸ்க்ரீன் ப்ளே அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த லீனியர் நான் லீனியர்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. விவேகம் வந்து எந்த மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே வடிவத்தில் வந்திருக்கு? ஸோ மேஜராக இதை டிஃப்ரென்ஷியல் பண்ணணும்னா எப்படி பண்ணுவீங்க? லீனியர் அண்ட் நான் லீனியர் எது வந்து ஆடியன்ஸோட ரொம்ப பாண்டிங்கில் அட்டாச்சில் இருக்கிற மெத்தட்?
லீனியராக நான் லீனியராக நான் சொன்னேன்னா அது கதைக்கான ஒரு ஓப்பனிங் ஆயிரும். அதனால் நான் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் வந்து இதில் நிறைய திரைக்கதையில் நிறைய புது முயற்சிகள் பண்ணியிருக்கோம். அதாவது பொதுவாகவே படம் அப்படின்றது என்ன, ஆடியன்ஸ்க்கு நம்ம கொடுக்க நினைக்கிற ஒரு அனுபவம், அதான் படம். அதை வந்து ஸ்கிரிப்ட் அப்படின்றத நான் எப்படி பார்க்குறேன்னா மைய அனுபவம். நம்ம என்ன அனுபவத்தை கொடுக்க வரமோ அதோட மையம், அதுதான் வந்து படத்தோட ஸ்கிரிப்ட். ஸோ அந்த மைய அனுபவத்தை தான் நம்ம வந்து கதை, திரைக்கதை, வசனம், இணை திரைக்கதை, துணை திரைக்கதைன்னு வேறு வேறு ரோல்ஸ் கொடுக்குறோம், வேறு வேறு பேர் கொடுக்குறோம். ஸோ எனக்கு வந்து அதில் ஒரு பெரிய பவுண்ட்ரிஸ் இருக்கிறதா தெரியல அது. ஸோ அது மாதிரி ஒரு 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 நல்ல ஒரு அனுபவத்தை ரசிகர்களுக்கு இந்த படம் நிச்சயமாக கொடுக்கும். அந்த அனுபவத்துக்கு வந்து திரைக்கதை ஒரு பலமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த காதலாட சாங் கேட்டு பார்த்தோம். அது வந்து ஒரு ஒரு வரிகளுமே ஒரு கவிதை மாதிரி தான் இருந்தது. அது நல்ல கோர்வையாக இருந்தது. அது போக அதில் வந்து கிட்டாரும் இருக்குது, மிருதங்கமும் இருக்குது, நல்ல ஒரு இது இருக்குது.
நல்ல ஒரு ஃபியூஷன் மாதிரி.
எஸ், அதை வந்து அந்த வரிகளை டாமினேட் பண்ணல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை அனிருத் பண்ணியிருக்காரு, அதுதான் மிகப்பெரிய விஷயம். Yes sir. So songs okay. இப்போ பொதுவாக அந்த மெலடி சாங்ஸே வந்து ஒரு ஃபாஸ்ட்டான ஸ்க்ரீன் ப்ளே வந்து அங்கங்கே பிரேக் பண்ணுற மாதிரி அமைஞ்சிரும், அந்த டெம்போ மூடை வந்து கொஞ்சம் பிரேக் பண்ணுற மாதிரி ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்க் நமக்கு ஆடியன்ஸாக. அது வந்து அந்த பாட்டை மெலடி சாங்கை பிளேஸ்மெண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு எவ்வளோ சேலஞ்ச் இருந்தது?
அப்படி நான் பார்க்கல, அது ஒரு ரிலீஃபாக தான் நான் பார்க்குறேன். இப்போ வந்து ஒரு ரொம்ப நம்ம வேகமாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம், ஓடிக்கிட்டு இருக்கும்போது நடுவில் கொஞ்சம் இளைப்பாற தோணும்ல. ஸோ அது மாதிரி வந்து ஒரு ஒரு வேகமாக ஒரு கதை நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கதையிலேயே இன்னொரு ஒரு அம்சத்தை வச்சு ஆடியன்ஸ்க்கு ரிலீஃப் கொடுக்குற ஒரு டெக்னிக்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கதை நகர்ந்துக்கிட்டே இருக்குது, டப்புன்னு அந்த கதைக்கு சம்மந்தமே இல்லாமல் கட் பண்ணி நம்ம ஃபாரின் போகிறோம்ல, அதுதான் வந்து ஆடியன்ஸை ரெஸ்ட்லெஸ் ஆக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
இது வந்து எப்படின்னா கதையோடு வருகிற ஒரு பாட்டாக இருக்குது. இது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து என்ன கதையோ அந்த கதை ஓட்டத்தோடு வருகிற ஒரு பாட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு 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 ரிலீஃப் கொடுக்குற ஒரு பாடலாக இது இருக்கும்.
பன்னாட்டு காவல்துறை அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ அந்த ஃபோர்ஸுக்கு பின்னாடி அவங்களுக்கு ஒரு எத்திக்ஸ் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு பேக்ட்ராப் இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி இருக்கும், அவங்க ஹேண்டில் பண்ணுற விதங்கள் வேற மாதிரி இருக்கும். இந்த ரிசர்ச் இருக்கு இல்லையா, இதுக்கு உங்களுக்கு எத்தனை நாள் ஆச்சு? இல்லை சிவா சார் ஆல்ரெடி பண்ணி கொடுத்தாரா, இல்லை நீங்களே அதை ட்ரை பண்ணீங்க?
இல்லை, அதான் ஃபஸ்ட்டு வந்து சிவா சார் வந்து கூப்பிட்டோம், இது மாதிரி ஒரு ஜானர் பண்ண போகிறோம். ஸோ இந்த இந்த ஜானருக்கு தேவையான ஒரு ரைட்டிங் எனக்கு தேவைப்படுது, அது உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். ஸோ அவர் வந்து ஒரு அடிப்படை வச்சுருந்தார் ஏற்கனவே. ஸோ அந்த அடிப்படையை கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணோம். பில்ட் பண்ணி அந்த அந்த கதைக்களத்துக்கு தேவையான உள்ளடக்கம், நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு ஒரு மிஷன், அது அது தொடர்பான ஸ்க்ரீன் ப்ளே, ஸோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதான் இதில் வந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு ஒரு காதலும் இருக்குது, ஒரு ஒரு வீரமும் இருக்குது, ஒரு விவேகமும் இருக்குது.
டைட்டிலாகவே இருக்காது. லாஸ்ட்டாக இப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று நாங்கள் பார்த்தோம். மூணு நாளைக்கு முன்னாடி உங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருந்தீங்க. ப்ரௌன் கலர் லெதர் ஜாக்கெட் போட்டு தலை நின்றுட்டு இருந்தார், பக்கத்தில் நீங்கள் ஒரு கேப் போட்டிருந்தீங்க. சீரியஸ் டிஸ்கஷன் மாதிரி இருந்தது. அது என்ன ஃபோட்டோ, அது என்ன போயிட்டு இருந்தது அங்கே டிஸ்கஷன்?
இல்லை, நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஒன்ஸ் அவர் ஷார்ட்டை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாருன்னா அந்த ஷார்ட்டை பற்றியோ இல்லை படத்தை பற்றியோ ரொம்ப பேச மாட்டார். பொதுவான விஷயங்கள் பேசுவோம். அதில் நீங்கள் சொன் சொல்கிற அந்த அந்த ஷார்ட்டில் வந்து அவர் சொன்ன விஷயங்கள் வந்து டிசிஷன் மேக்கிங்கை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அதாவது லைஃப்பில் வந்து இன்றைக்கி நாம் ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா வந்து அது எப்போவும் நம்ம எடுத்த முடிவின் ஒரு விளைவு தான் அது. ஸோ அதே மாதிரி நாளைக்கு நம்ம எங்கே இருப்போம் அப்படின்றது இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற ஒரு முடிவின் விளைவு. ஸோ வந்து நம் நம்மளை வந்து நம்ம வந்து ஒரு காய் மாதிரி இருக்கோம், ஒரு ஒரு செஸ்ஸில் இருக்கிற ஒரு ஒரு காய் மாதிரி இருக்கும். நம்மளை வந்து நம்மளுடைய முடிவுகள் தான் வந்து நகர்த்திக்கிட்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி டெசிஷன் மேக்கிங்கை பற்றி சொன்னார். அதுதான் அந்த ஃபோட்டோவில் இருந்த Hit and conversation.
ஃபோட்டோ. நீங்கள் அங்கே எத்தனை நாள் இருந்தீங்க, எத்தனை நாள் ஷூட் பார்த்தீங்க பல்கேரியாவில்?
நான் ஒரு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் இருந்தேன் ஷூட்டிங்கில்.
ம்
ஸோ வந்து அப்போ ஷூட் வந்து ஃபுல்லாக ஆக்ஷன் சீக்வன்சஸ் போயிட்டு இருந்தது.
ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கும் போல இருக்கு.
ஸோ ஆமாம், சாருடைய பைக் சேஸ், இந்த படத்தில் ஒரு பைக் சேஸ் சீக்வன்ஸ் வரும். பெரிய ஒரு அனுபவமாக இருக்கும் எல்லாருக்கும் தேட்டரில் பார்க்கும்போது. அதே மாதிரி வந்து அவருடைய எல்லாமே ஒரு ஸ்டன் சீக்வன்சஸ் எல்லாமே இந்த படத்தில் வந்து ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய டீம் வேலை செஞ்சுருக்கு. ஸோ அதெல்லாம் கூட இருந்து பார்த்தோம். அண்ட் பேரலாக அப்போ வந்து வேறு சில அடுத்தடுத்த ஷெட்யூலுக்கான காட்சி விவாதங்கள் வந்து நடந்துகிட்டு இருந்தது, கதை விவாதங்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஸோ வந்து ஸோ அதுக்கு தான் நான் போயிருந்தேன். <laughs> ஸோ அப்போ வந்து அப்படியே ஜாலியாக அப்படி ஷூட்டிங் பார்த்துட்டு பண்ணிவிட்டு இருந்தது. அது ஆக்ஷன் சீக்வன்ஸ் நடந்துகிட்ருக்கும். பேரலாக நாங்கள் சிவா சார் மானிட்டரில் உட்காந்துருப்பார், நான் அவர் பக்கத்தில் உட்காந்துருப்பேன். ஸோ அப்பப்போ சின்ன சின்ன விவாதங்கள் அங்கே ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போதே பேரலாக இங்கே நாங்கள் சில விஷயங்களை விவாதிச்சுக்கிட்டு இருப்போம்.
ஒரு ஆர்டிஸ்ட் வந்து தான் ஒரு டேக் நல்லா பண்ணிட்டா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்டை எப்படியுமே வெளிப்படுத்தணும், முகத்துலையாச்சும் வந்துடும், அது கண்ணாடி போட்டிருந்தாலும் தெரிஞ்சிடும், அதை ம மறைக்க முடியாது. அந்த மாதிரி எக்ஸைட்டான தருணங்கள் ஏதாவது இருந்தது அஜித்துக்கு இந்த படத்தில், அஜித் சாருக்கு?
அதே தான் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லலாம் அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப ரிஸ்கியான விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பார்.
ம்
அது எல்லோரும் ஸ்பாட்டில் இருக்கிற எல்லோரும் கை தட்டுவாங்க. கை தட்டும் போது அவர் அவர் முகத்தில் வந்து அந்த ஒரு பரவாயில்ல, நம்ம ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்கோம், ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெருமிதம் வந்து இருக்கும் அவர் முகத்தில். ஆனால் வந்து அது ரொம்ப காட்டிக்க மாட்டார், அது வந்து ரொம்ப வெளிப்படையாக இருக்காது. ஆனால் அதை வந்து அவருடைய முகம், நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய முகத்தில் அதை பார்க்க முடியும். அப்பயும் வந்து அவர் எப்படின்னா அது அது பர்ஃபெக்டாக வந்துருச்சா இல்லையான்றது தான் அவருடைய கவலையாக இருக்கும். அது ஒன்ஸ் முடிச்சுட்டு வந்து அவர் மானிட்டரில் பார்ப்பார், கேமராவில் பார்ப்பார், ப்ளே பண்ணுங்கள் ப்ளே பண்ணுங்கள் எப்படி வந்திருக்கு பார்ப்போம் அப்படின்ட்டு. அது வந்து சிவா சார் சொல்லுவார், ஓகே சார் இது இல்லை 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 சரியில்லை, நான் இன்னொரு தடவை பண்ணுறேன் அப்படின்ட்டு இன்னொரு தடவை பண்ணுவார். ஸோ வந்து ஒரு ஒரு இம்பேஷன்ஸ் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி ஆக்சுவலி. வெற்றி அடைவதற்கு வந்து இம்பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அவர் எப்போவுமே அவருடைய அந்த அவர் செய்கிற விஷயங்களில் வந்து ஒரு சின்ன இம்பேஷன்ஸ் இருக்கும். இது இல்லை இன்னும் சரியாக வரல, இது இன்னும் பண்ணணும், இது இன்னும் சரியாக பண்ணணும் அப்படின்னு வந்து அவர் சீக்கிரமாக திருப்தி அடையவே மாட்டார்.
கவன் படத்தை பற்றி நிறைய பேர் நிறைய பாராட்டுகள் சொல்லியிருப்பாங்க. So one of the most valuable powerful dialogues அதில் நிறைய இருக்குது. அது எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணது எது அப்படின்னா, பாகிஸ்தான் தனி நாடாக போகும்போது முஸ்லீம்கள்லாம் அங்கே போகிறதுக்கு பதில் இங்கே இருக்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது, அவங்க இந்த விரும்பி தான் சூஸ் பண்ணாங்க அப்படின்ட்டு. சார், மோஸ்ட் பவர்ஃபுல்லான டைலாக் அது. அந்த அந்த கரெக்டாக அங்கே ப்ளேஸ் பண்ணுறதுக்கான ஐடியா.
இந்த கதாபாத்திரத்துடைய வசனம், ஸோ வந்து இந்த ஒரு வசன கலந்த கலந்துரையாடல் நடக்கும்போதே வந்து எந்தெந்த கேரக்டர் எந்த எப்படி கேரக்டரைஸ் பண்ணணும், ஒரு இப்போ விஜய் சேதுபதி அவருடைய கேரக்டர் வந்து எப்படி நம்ம கேரக்டரைஸ் பண்ண போகிறோம், ஸோ அவருக்கு என்ன மாதிரியான பாடி லாங்குவேஜ் கொடுக்க போகிறோம், என்ன டயலாக்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றது ஒரு அந்த பிளானிங்கில் இருக்கும். அதே மாதிரி விக்ராந்த் அவருடைய கேரக்டர் என்ன, ஸோ அவருக்கு எது மாதிரியான, அவர் எந்த சூழலில் அவரை காட்ட போகிறோம், காட்சிப்படுத்தும் போது அவர் எந்த சூழலில் இருக்கணும், அதுக்கப்புறம் அவருக்கு அவர் அவருக்குரிய வசனங்கள் என்ன, இது மாதிரி விஷயங்கள் வந்து ஒரு ப்ரொஃபைல் செட் பண்ணும்போதே கொஞ்சம் பேசணும். ஸோ பேசினப்போ அப்பயே சில வசன அடிப்படைகள் வந்து உருவாக்கிட்டோம். கேவி ஆனந்த் சார், சுபா அவர்கள், நான் எல்லாம் சேர்ந்து பேசும்போது சில வசன அடிப்படைகளை உருவாக்கிட்டோம். ஸோ அப்போவே அதை நீங்கள் சொன்ன அந்த வசனத்துக்கான ஒரு மையம் வந்து உருவாயிருச்சு, ஒரு கரு உருவாயிருச்சு. ஸோ அது வந்து அந்த படத்தில் நடக்கிற சம்பவத்திற்கு மிக பொருந்துகிற ஒரு வசனமாக இருந்தது. படத்தில் மட்டும் இல்லை, இன்றைக்கி நாட்டில் நடக்கிற
அப்படிதான் போர்ட்ரேட் பண்ணி காமிக்கப்படுறாங்க.
ஆம் பல விஷயங்களுக்கு அது பொருத்தமான ஒரு வசனமாக இருந்தது.
வசனமாக இருக்குது. ஒரு கவிஞராக இருக்கட்டும், இல்லை ஒரு எழுத்தாளராக இருக்கட்டும், இல்லை கதாசிரியராக இருக்கட்டும், இவங்க தங்களை புதுப்பிச்சுக்கிறதுக்கு ட்ரக்ஸ் இல்லாமல் வேறு என்னென்ன வழிகளை பயன்படுத்தலாம்?
ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒரு பழக்கம் இருக்கும். இப்போ வந்து எல்லாத்துக்குமே ஒரு எல்லை தானே. இப்போ வந்து மதுவே வந்து ஒரு எல்லை வரைக்கும் இருக்கிற வரைக்கும் அது தவறில்லை இல்லையா? ஸோ அதே மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப எனக்கு வந்து மது பழக்கமோ இல்லை புகைப்பழக்கமோ இல்லை. எனக்கு வந்து என்னென்னா ஒரு தனிமை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எழுத்தோட மிகப்பெரிய முதலீடுன்றது வந்து தனிமை. நம்ம தனிமையில் இருக்கும்போது நிறைய ஒரு என்ன சொல்கிறது, புதிய புதிய உலகங்களை நம்ம பார்ப்போம். அது மாதிரி அதே மாதிரி தனிமை எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வந்து நம்ம சோஷியலைசிங் ரொம்ப முக்கியம். நம்ம நிறைய மனிதர்களை சந்திப்பது, அவர்களோட உரையாடுவது, அவங்களுடைய கதைகளை கேட்பது, ஸோ அதுவும் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து படிக்கிறது எனக்கு பிடிக்கும். நிறைய புத்தகங்கள் படிப்பது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து சில பேர் கேட்டாங்க, நீங்கள் கவிஞர் அப்படின்றீங்க, வந்து திரைக்கதை பக்கம் வந்திருக்கீங்க, நிறைய பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு. நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, கவிதை வந்து திரைக்கதைக்கு பெருசாக ஹெல்ப் பண்ணுது ஆக்சுவலி. ஸோ நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு சினிமா பார்க்குறோன்னு வச்சுக்கோங்களேன். சினிமா பார்க்கும்போது ஒரு இந்த ஒரு காட்சியை நம்ம பார்த்துடுறோம். ஒரு காட்சியை நம்ம பார்த்துட்டோம்னா அது அரெஸ்ட் ஆயிடுது. இப்போ வந்து ஒரு ஒரு பூங்காவில் ஒரு குழந்தை விளையாடிக்கிட்டு இருக்கிற ஒரு காட்சியை நம்ம பார்த்துடுறோம். பார்த்த உடனே இதுதான் காட்சி, ஓகே பூங்காவில் இது இருக்குது, இந்த ரெண்டு ஊஞ்சல் இருக்குது, அங்கே குழந்தை இருக்குது, அங்கே ஒரு நாலு பலூன் ஓடுது, முடிஞ்சு போச்சு, காட்சி அரெஸ்ட் ஆயிடுதாங்க. இதையே ஒரு எழுத்தாக நம்ம ஒரு கவிதையாக ஒரு புத்தகத்தில் நம்ம படிக்கும்போது கற்பனை வளரும்.
அந்த கற்பனை வளர்ந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு என்னென்ன மாதிரி காட்சி இருக்கலாம் அப்படின்னு நம்ம நமக்குள்ளேயே பல ஆப்ஷன்ஸ் வந்து தோணும். ஸோ அது வந்து நமக்கு புதிய புதிய கோணத்தில் ஒரு காட்சியை வந்து பார்க்க தூண்டும். ஸோ அதனால் வந்து எழுத்துன்றது, அதுவும் குறிப்பாக கவிதைன்றது வந்து திரைக்கதையை வந்து பல கோணங்களில் அணுகுவதற்கான ஒரு தூண்டுதலாக நான் பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து படிக்கிறது, தனிமை, அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து எனக்குரிய நீங்கள் சொன்ன அந்த ஒரு ஆமாம் ஆமாம் அப்படி பார்க்குறேன் நான்.
ரெஃப்ரெஷ் எலிமெண்ட். ரைட். புது கவிதை. இந்த புது கவிதை அப்படிங்கிறது எல்லாருமே கவிதை எழுதுறோம் தான், கொஞ்சம் ஃபீல் ஆகிட்டா எல்லாம் கவிதை எழுதுதான். இந்த வந்து இந்த மரபு சார்ந்த கவிதைகள், லிட்ரேச்சராக எழுதுறது, இந்த மாதிரி கவிதைகள் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது ஏதாவது சொல்ல முடியுமா எங்களுக்காக ஒரு கவிதை?
நல்ல விஷயம். புது கவிதை வந்து புது கவிதையில் சுதந்திரம் அதிகம். அதில் உங்களுக்கு ஸ்ட்ரக்சர் கிடையாது.
ம்
ஸோ நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். ஸோ அதில் புது கவிதையை பொறுத்த வரைக்கும் சுதந்திரம் அதிகம். மரபு கவிதையில் வந்து சுகம் அதிகம். நீங்கள் வந்து அதை படிக்கும்போதும் அதை கேட்கும்போதும், ஏன் ஒரு ஒரு நல்ல மரபு கவிதையை நம்ம எழுதி முடிக்கும்போது நமக்கு இருக்கிற உணர்வு, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு உணர்வு.
திருப்தி.
நானும் சில மரபு கவிதைகள் எழுதியிருக்கேன், என்னுடைய கவிதை தொகுதியில் இருக்குது. காதல் முரசுன்னு ஒரு கவிதை. இது வந்து ஒரு இமேஜினரியான சுச்சுவேஷன், நான் அதை முதலே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து கவிதை மு நான் சொல்லி முடித்ததும் இது உங்கள் வாழ்க்கை அனுபவமா அப்படின்னு நீங்கள் கேட்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நடந்திருக்கு இது நிறைய.
இல்லை, இது ஒரு இமேஜினரியான சுச்சுவேஷன் தான்.
Okay, done.
ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கல்லூரி மாணவன். ஸோ அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து காதலிக்கிறார். இது வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க அவங்க ஃபைனல் இயர் வந்துட்டாங்க. ஃபைனல் இயர் வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் அவருக்கு வேலை கிடச்சிருச்சு. ஸோ இவங்க பிரிஞ்சு போக போகிறாங்க. அந்த பெண்ணும் இவரை வந்து காதலிக்கிறாரா இல்லையா அப்படின்னு இவர் இவருக்கு தெரியல. ஸோ பிரிஞ்சு போக போகிறாங்க, வேலை ரெடியாக இருக்குது, முடிஞ்சிச்சு, ஃபைனல் இயர் காலேஜ் விட்டு போக போகிறாங்க, இனிமேல் எப்போ சந்திச்சுப்பாங்க எதுவுமே தெரியாது. ஸோ அப்போ அந்த மனநிலையில் அவர் ஒரு ஒரு மரபு கவிதை சொன்னால் எப்படி இருக்கும்? களங்கள் எதிரில் சிரிக்கிறது, என் கால்கள் புறப்பட நினைக்கிறது, உடல் பொருள் மட்டும் உள்ளதடி, என் ஆன்மா உன்னில் மிதக்கிறது. தேடல் பாடல் எல்லாமே ஏதோ ஒரு நாள் நின்றுவிடும், அது நிற்கும் வேளையில் நீ இல்லையேல் என் கண்ணீர் கடலை வென்றுவிடும். காதல் முளைத்த காட்சியெல்லாம் கரைந்தது இமைகளின் விளிம்புகளில், உன் நினைவுகள் உடல் விட்டொழியாமல் தினம் முட்டிக்கொள்கிறது எலும்புகளில். பூமியின் ஒவ்வொரு பிறவிக்கும் காலம் போர்வாள் கொடுக்கிறது, அதன் அசைவுகள் பற்றிய குறிப்புகளோ ஒரு பூவில் எழுதி கிடக்கிறது. எழுத்து பிழைகள் இருந்தாலும் இது கடவுள் எழுதிய கவிதையடி, கவிதை மறந்து துடிக்கிறதே அடி முதலில் உந்தன் இதயம் இடி அப்படின்ற ஒரு கவிதை.
உங்கள் அம்மாவோட ஒரு இன்டர்வியூ படிக்கும்போது பார்த்தது தான் இது. ரிக்ஷாவில் வந்து உங்களையும் உங்கள் பிரதரையும் வச்சு இங்கே சுற்றி காட்டுவாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி சைல்ட்ஹுட்டில் நமக்கு வந்து மறக்க முடியாத ஞாபகங்கள் இன்னமும் அப்படியே இருக்கும், எத்தனை வயசு ஆனாலும் அப்படியே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் மறக்க முடியாத தருணங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு ஞாபகத்தில்?
நான் வந்து அப்போ எயிட் ஸ்டாண்டர்டும் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னுடைய ஒரு கவிதை வந்து பிரசுரமாச்சு ஒரு பத்திரிகையில் பத்திரிகையில் பிரசுரமாச்சு. அது வந்து என்னென்னா, அந்த வயசில் எப் எதுக்காக அப்படிலாம் யோசிச்சேன்னு இன்னும் எனக்கு புரியல. அதாவது இந்தியா வந்து அண்டை நாடுகளோட நல்லுறவில் இருக்கணும் அப்படின்றது தான் அந்த கவிதையுடைய கரு.
அந்த டைம்.
ஆமாம். ஸோ அது வந்து ஒரு ஒரு பெரிய கவிதை. அது எப்படி முடியும் அப்படின்னா வந்து, தாஜ்மஹாலை சீன பெருஞ்சுவர் காக்கட்டும், கருப்பு தமிழன் புகழை வெள்ளை மாளிகை உயர்த்தட்டும், மசூதியும் விபூதியும் இணையட்டும் அப்படின்னு முடியும். ஸோ இதுதான் அந்த கவிதை. இந்த கவிதை வந்து பத்திரிகையில் பப்ளிஷ் ஆகிருந்தது. அதை பார்த்துட்டு என்னுடைய தமிழாசிரியர் வந்து, ரொம்ப நல்லா இருக்குது இந்த கவிதை, அடுத்த மாதம் வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு போய்ட்ரி காம்படிஷன் வருது, நான் உன்னை அனுப்பிச்சி வைக்கிறேன், நீ வந்து ப்ரைஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொன்னார். சரி அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக நான் ப்ரிப்பேர் பண்ணேன். அவர் சொன்னார், ஆன் the spot topic இருக்கும், ஸோ ரெடி ஆகிக்கோ, நீ இப்போ சில ஆன் the spot சில டாபிக்ஸ் நீயே நினச்சி நீயே எழுதிப்பார் அப்படின்னு சொன்னார். சரி, நான் போனேன், கலந்துக்கிட்டேன். ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு எல்லாம் கிளியர் பண்ணேன். ஃபைனல்ஸு ஃபைனல்ஸில் போன பிறகு எனக்கு பரிசு கிடைக்கல, ஒரு ஆறுதல் பரிசு தான் கிடச்சிது எனக்கு. அப்போ வந்து அந்த ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் நடக்குது. நடக்கும்போது என்னென்னா, பரிசு வாங்கியவர்கள், அதாவது முதல் மூன்று பரிசு வாங்கியவர்கள், அப்புறம் ஆறுதல் பரிசு வாங்கிய நான், நாலு பேரும் வந்து அவங்களுடைய கவிதையை மேடையில் படிக்கணும். நான் படித்தேன். அப்புறம் வந்து மூன்றாவது பரிசு வாங்கியவர் படித்தார், ரெண்டாவது பரிசு வாங்கியவர் படித்தார், இப்போ முதல் பரிசு வாங்கியவர் வந்து கவிதையை படித்தார். அவர் படிக்கிறார், தாஜ்மஹாலை சீன பெருஞ்சுவர் காக்கட்டும், கருப்பு தமிழன் புகழை வெள்ளை மாளிகை உயர்த்தட்டும், மசூதியும் விபூதியும் இணையட்டும்னு படிக்கிறார். எல்லாம் கை தட்டுறாங்க. நான் வந்து இப்போ ஆறுதல் பரிசு வாங்கினதை நினச்சி நான் வருத்தப்படுறதா, இல்லை என்னுடைய கவிதைக்கு தான் முதல் பரிசு கிடச்சிருக்குன்றதை நினச்சி சந்தோஷப்படுறதா அப்படின்னு தெரியாமல் நான் அந்த ஹாலை விட்டு வெளியில் வந்தேன்.
ம் சந்தோஷப்படுறதா?
அப்போ அந்த முதல் பரிசு வாங்கினவர் வந்து என்கிட்ட கை கொடுத்தார், உங்கள் கவிதையும் நல்லா தான் இருந்தது அப்படி.
ஆ
நான் சொன்னேன், ஆமாம் என் கவிதை நல்லா தான் இருந்தது அப்படின்னு நான் அவர் கை கொடுத்துட்டு நான் வந்தேன்.
உங்க கவிதையும் நல்லா இருந்ததுன்ட்டு
ஸோ அது வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
அனுபவம். இன்னைக்கு நீங்கள் கவிஞராக, ஒரு எழுத்தாளராகவும் சரி, திரைக்கதை எழுதுகிற ஆளாலும் சரி, வெற்றிகரமாக இருக்கீங்க. பிளான் பின்னு என்னைக்காவது உங்களுக்குள்ளே வச்சுருந்தீங்களா கெரியரில்? இது இல்லாமல் அப்படியே கான்ட்ராஸ்டாக?
ஐடியில் இருந்தேன். ஐடி இண்டஸ்ட்ரியிலேருந்து நம்ம மீடியாவுக்கு மாறணும். மீடியான்றது ஒரு பெரிய கடல். நிறைய இப்போ நீங்கள் ஒரு மீடியாவாக இருக்கீங்க, அது மாதிரி வந்து ஒரு டிவி மீடியான்றது ஒரு மீடியா, சினிமாவும் ஒரு ஊடகம், இப்போ வெப் சீரீஸ்னு புதுசாக புதிய வடிவங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு மீடியா தான். ஸோ எல்லா மீடியாவுக்கும் தகுதியான ஒரு ஆளாக நம்ம நம்மளை உருவாக்கிக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பமாக இருந்தது. எனக்கு வந்து நம்ம ஒரு என்ன மீடியமாக இருக்கிறத விட ஒரு கண்டென்ட்டாக இருக்கணும் அப்படின்றது என்னுடைய விருப்பம்.
இந்த இன்டர்வியூவில் சூப்பராக கிடைச்ச ஒரு வார்த்தைன்னா மீடியாவை இருக்கிறத விட கண்டென்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது செம்ம பாயிண்ட்டு, சரியான வார்த்தை கூட. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி டிவி சில நாட்களுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா ஒரு படம், சில பேட்டிகள், சில ஊடகம் அப்படின்றது இன்றைக்கி அப்படி இல்லை, நிறைய ஆயிடுச்சு. ஸோ அதுலேருந்து ஏதாவது பெட்டராக புதுசாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்ட கேள்விக்கு நீங்களும் பிரத்யேகமாக அதே நேரத்தில் உள்ளபடி அதையும் சொல்லாமல் கரெக்டாக சொன்னீங்க. Thank you so much for the time.
ரொம்ப நன்றி. உங்களுடைய கேள்விகள் எல்லாமே வந்து எனக்குள்ளே இருக்கிற பல விஷயங்களை வெளியில் கொண்டு வர மாதிரி இருந்தது.
Thank you.
அதனால் ரொம்ப நன்றி.
ஹாய், நான் பிரியா ஆனந்த் பேசுகிறேன். Cineulagam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். I love Vijay Sethupathi. பாடலாம் முடியாதுங்க, அது ரொம்ப கேவலமாயிடும். ஏங்க பொய் சொல்கிறீங்க? கண்டிப்பாக ஒரு நல்ல பையனை தான் பார்ப்பாங்க. அந்த லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற கேடியை பார்க்க மாட்டாங்க. இல்லை.